ஒரு ஊரில் மகாராஜா ஒருவர் இருந்தார். அவர் தன் நாட்டு மக்களை மிகவும் நன்றாக வழி நடத்தி கொண்டிருந்தார். அனைவரிடமும் அன்பாகவும் பாசமாகவும் பழகுபவர். அவருக்கு வயதாகியது. எனவே தனக்கு பின் தன் நாட்டை ஆள இளவரசன் தேவை. அவருக்கு மகன் இல்லாததால் அவர் தன் நாட்டில் உள்ள ஏதாவது ஒரு இளைஞனை தன்னுடைய நாட்டுக்கு இளவரசனாக தேர்ந்தெடுக்க முடிவு செய்தார். ஒரு நாள் அவர் அந்த நாட்டில் உள்ள அனைத்து இளைஞர்களையும் தன்னுடைய அரண்மனைக்கு வரவழைத்தார். வரவழைத்து அவர்களிடம் சொன்னார், எனக்கு வயதாகிவிட்டது, எனக்கு பின்னால் நாட்டை ஆளப்போக மகன் இல்லாததால் நான் உங்களில் ஒருவனை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்த இளைஞர்கள் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகாராஜா அவர்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதையை கொடுத்து, யார் இந்த விதையை வந்து மிகப்பெரிய செடியாக முளைக்க வச்சு ஒரு மாதத்துள்ள கொண்டு வரீங்களோ அவங்க தான் என்னுடைய நாட்டை ஆளக்கூடிய அரசன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி, வந்த இளைஞர்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு விதையை வாங்கி கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அந்த செடியெல்லாம் வளர்த்துறாங்க. ஒரு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அனைவரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அரண்மனைக்கு வந்து ஒரு பெரிய செடியை எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் ஒரு ஏழைத்தாயினுடைய மகன் மட்டும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீட்டில் இருந்த தன் தாயிடம் வந்து கேட்குறான், அம்மா நான் ஒரு மாதம் ஆகிவிட்டது, இந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட முளைக்கல, நான் எப்படி அரண்மனைக்கு எடுத்து செல்வேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு தாய் சொல்கிறாங்க, பரவாயில்ல மகனே, நீ இவ்வளோ நாள் வந்து கஷ்டப்பட்டு வளர்த்தெடுக்க முயற்சி செஞ்ச, ஆனால் வந்து அது வளரல, நீ வந்து மகாராஜா கிட்ட போயிட்டு நடந்த உண்மையை கரெக்டாக சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிடுறாங்க. சரி, அவனும் வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துக்கின்னு அரண்மனைக்கு போகிறான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகாராஜா வந்து அனைவரும் பெரிய செடியை கொண்டு வந்ததை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்க்குறாரு. ஆனால் இந்த ஏழை தாய் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கேட்குறாரு, இந்த ஏழை தாயினுடைய மகன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய செடி எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து அவன் சொல்கிறாங்க, மகாராஜா நான் மிகவும் ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சேன், ஆனால் வந்து என்னுடைய விதை முளைக்கவே வைக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்போ வந்து ராஜா வந்து பார்த்தீங்கன்னா மகாராஜா வந்து சந்தோஷமா என்னன்றாருன்னா, நீ தான் என்னுடைய நாட்டை ஆளப்போகக்கூடிய இளவரசன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து பட்டம் அளிக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இளைஞர்கள்லாம் கேட்குறாங்க, நாங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து விதையே முளைக்க வைக்கல, ஆனால் நாங்கள் வந்து இவ்வளோ பெரிய செடியை வளர்த்துருக்கோம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டின் இளவரசன் என்று கூறினீங்களே, அது வந்து எப்படி அதற்கு வந்து அப்போ அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜா சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து உங்களுக்கு கொடுத்த எல்லா விதையுமே பார்த்தீங்கன்னா வேக வச்ச விதை, அது வந்து முளைக்கவே முளைக்காது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி ஒரு பெரிய செடியை கொண்டு வந்தீங்க, அப்போ நீங்கள் வந்து வேறு செடியை தான் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக வந்து கூறியிருக்கான். அதாவது உண்மையாக சொன்னதுனால வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு தான் வந்து இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இளவரசனுக்காக பட்டம் அளிக்கிறாங்க. Thanks for வாட்சிங். And this video sponsored by BuyMote e shopping. BuyMote e ஷாப்பிங்கிறது யாரும் இல்லைங்க, ஒரு இ காமர்ஸ் வெப்சைட் பிளாட்ஃபார்ம் தான். அதாவது நம்ம ஃப்ளிப்கார்ட், அமேசான்லாம் நம்ம தேவையான வீட்டுக்கு தேவையான மளிகை க்ரோசரிஸ் எல்லாம் வாங்குறோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இவங்க வந்து புதுசாக இப்போ தான் வந்து லைவில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போயிட்டு பைமோட்டோவில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு எனி டிஃபெக்ட், அதாவது அவங்களுடைய சர்வீசஸ் எதனா குறை இருந்தாலும் சொல்லுங்கள், அதே மாதிரி நல்லது இருந்தாலும் சொல்லுங்கள். அப்போ தான் ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்க யாருமே அவங்களுடைய டிஃபெக்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வளர முடியும். எல்லாருக்கும் அவங்க ஒரு நல்ல சர்வீசஸை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு thanks for வாட்சிங்.